ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Ashmi's kitchen. Ashmi's கிச்சனில் மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல மிக்கவே சந்தோஷமாக இருக்குங்க. வாங்க, இன்றைக்கி நிறைய டிப்ஸுகள் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை அழகாக திருத்தி இந்த மாதிரி கொஞ்சம் பயன்படுத்தி பாருங்கள். வீட்டில் ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாகவும் உங்கள் வேலைகளை சுலபமாக முடிக்கிறதுக்கும் இந்த டிப்ஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது டூல்ஸ் வாங்கிட்டோ இல்லை வேஸ்ட்டாக கீழே போடக்கூடிய இந்த மாதிரி அட்டைப்பெட்டி பாக்ஸ் உங்கள் வீட்டில் எத்தனையோ இருக்கும், அதெல்லாத்தையும் வேஸ்ட்டாக போட்டுறாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி நீங்கள் வந்து ஷர்ட்டில் இல்லாட்டி நம்மளுடைய ட்ரெஸ்ஸில் எல்லாம் உள்ளே இந்த மாதிரி அட்டை கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறத இந்த மாதிரி ஒரு 6 7 7 8 போர்ஷனாக கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக வந்து ஒரு 4 4 கோடாக இப்படி சிசரில் வெட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம நூல்கண்டு எல்லாமே வச்சுருப்போம். கரெக்டாக டெய்லரிங் வேலை பார்க்குறவங்கெல்லாம் நிறையாவே வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி நூல்கண்டுகளை எடுத்து கலர் கலராக பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து செட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ண பேப்பரையும் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அந்த பாக்ஸையும் எடுத்து வச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி பாக்ஸில் நம்ம இதை பூராமே அரேஞ்ச் பண்ணணும். அதில் நம்ம கட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஆப்போசிட் சைடில் அப்படி அப்படி உள்ளே சொருகி விட்டிங்களாவே போதுங்க. அழகாக உங்களுக்கு ஒரு போர்ஷன் கிடச்சிரும். இப்போ பாருங்கள், உள்ளே நான் செட் பண்ணிட்டு காட்டுறேன். இந்த அட்டைப்பட்டியில் இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. அடுத்து இருக்கிற கேப் எல்லாத்துலேயுமே மேல்வாக்கில் கூடி இந்த கேப்பில் நீங்கள் நான் எப்படி வந்து போடுறேங்கிறத பாருங்கள். கரெக்டாக உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி இருக்கிறதுல அப்படி அழகாக சொருகி விட்டுருங்க. சொருகுனீங்கன்னா உள்ளே போய் அழகாக செட் ஆகிக்கிறோம். ஒரு சின்னதாக ஒரு போர்ஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சொருகி விட்டுருங்க. சொருகிட்டிங்கன்னா நாலு நாலு நூற்கண்டு வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு சின்ன சின்னதாக போர்ஷன் கிடைக்கும் பாருங்கள். இப்போ இந்த பெட்டியில் அழகாக செட் ஆயிருச்சு பாருங்கள். ஒரு சின்னதாக கீழே போடக்கூடிய பெட்டியிலேருந்து நம்ம அழகாக நூல்கண்டுக்கு ஒரு பாக்ஸு தயாரிச்சிட்டோம். நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை இந்த மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு பார்க்கவும் அழகாக இருக்கும், எடுக்கிறதுக்கும் செய்ய வேலை பார்க்குறதுக்கும் ஈஸியாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணி கலர் கலராக நீங்கள் எடுத்து வைக்கும்போது டெய்லரிங் வேலை பார்க்குறவங்களுக்கோ இல்லை நம்ம வீட்டில் அடிக்கடி தைக்கிறவங்களுக்கோ இந்த மாதிரி டக்குன்னு கலர்கள் சூஸ் பண்ணி எடுக்கிறதுக்கும் நூல்கண்டு களைஞ்சு போகாமல் ஒரே இடத்துல இருக்கிறதுக்கும் ரொம்பவே சேஃபாக இருக்கும். இந்த நூல்கண்டெல்லாம் எப்போ எடுத்தாலுமே அப்படி உழஞ்சிராமல் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ஐடியாவை, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வேஸ்ட்டாக கீழே போடுற பெட்டியிலேருந்து நம்ம அழகாக வந்து ஒரு பாக்ஸ் செட் பண்ணிட்டோம் பாருங்கள். இதை ஒரு இடத்துல வைக்கிறதுக்கும் எடுக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இதை நீங்கள் அரேஞ்ச் பண்ணி பாருங்கள். உங்கள் நூல்கண்டு எல்லாமே செட் பண்ணுறது ஒரே இடத்துல அழகாக செட் ஆயிரும். இது பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெஸ்ஸில் அளவு கொடுக்கறதுக்கான சாக் பீஸ் தாங்க. இதையுமே நான் வந்து 2 கோடை அப்படி எடுத்து விட்டுட்டு உள்ளே வச்சுட்டிங்கன்னா சேஃபாக இருக்கும், எங்கேயுமே மிஸ் ஆகாது. நம்ம எடுக்கும்போது ஒரே இடத்துல எடுத்துக்கலாம். இப்போ மூடி ஒரு இடத்துல வச்சுட்டு திருப்பி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பாக்ஸ் கிடைச்சா செஞ்சு பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நெக்ஸ்ட் டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து என்னென்னா, நான் வந்து கண்ணாடி கிளாஸ் வாங்கியிருந்தேங்க. அதுக்கு கொடுத்துருந்தது தான் உள்ள. இந்த மாதிரி நீங்கள் தெர்மாக்கோல் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க, அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். எனக்கு இந்த கார்டு தான் கிடச்சிச்சு, இந்த சீட்டு தான், அதனால தான் நான் இதை வந்து யூஸ் பண்ணுறேன். தெர்மாக்கோல் இருந்தால் நீங்கள் அதவே யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வேஸ்ட்டாக கீழே தூக்கி போடக்கூடிய பிளாஸ்டிக் பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. டப்பாலாம் நம்ம வந்து ஃபுட்டெல்லாம் கடையில் வாங்கினா கூட கொடுப்பாங்க, அந்த பாக்ஸில் இருந்து கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஏதாவது கிடைக்கும் போது மிஸ் பண்ணாமல் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போவாவது ஒரு நேரம் யூஸ் ஆகுங்க. இந்த மாதிரி நீங்கள் வட்டமாக அதை அழகாக வெட்டி விட்டுட்டு அந்த பாக்ஸுக்குள்ளே இப்படி செட் பண்ணிடுங்க. செட் பண்ணிவிட்டு இது எதுக்காக நான் அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம வீட்டுகளில் இந்த மிஷினுக்கு உள்ள ஊசியும் சரி, இல்லை நம்ம ட்ரெஸ்ஸுக்கு தைக்கக்கூடிய ஊசியும் சரி, மிஸ் ஆச்சுன்னா அவ்வளோதாங்க, எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். கீழே விழுந்துட்டா கூட தேடி எடுக்க முடியாது நம்மளால். அது மாதிரி ஒரு இடத்துல போட்டு வைக்கிறதுக்கும் சேஃபாக இருக்காது ஊசிங்கிறது, கையில் குத்த ஆரம்பிச்சிடும். சின்ன பிள்ளைங்க இருக்கிற இடத்துல எல்லாம் சேஃபாக வைக்கணும். அதனால நீங்கள் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு இதில் குத்தி குத்தி விட்டுட்டிங்கன்னா வெளியே எடுக்கிறது சிரமங்க. டக்குன்னுலாம் விழுகாது, கீழே நல்லா உள்ளே செட்டாகி நின்றுக்கிருச்சு பாருங்கள். இதை ஒரு டப்பாவில் வைக்கிறதுனால ரொம்ப சேஃபாகவும் இருக்கும். மூடி நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுட்டு எடுத்துக்கலாம். எப்போ வேணுமோ திறந்து நீங்கள் தேவைப்படும் போது எடுத்துட்டு அதை அழகாக யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி அதிலேயே மாட்டி வச்சுட்டிங்கன்னா ரொம்ப யூஸ். டிப்ஸை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி சிசர்லாம் வச்சுருப்போம். டெய்லரிங் வேலை பார்க்குறவங்களும் வச்சுருப்பாங்க. துணிகள்லாம் கட் பண்ணும்போது நல்லா நீட்டாக கட் பண்ணாதாங்க அந்த துணி வந்து பிசுறு இல்லாமல் வெட்ட முடியும். அதனால் அதை வந்து நல்லா பதமாக வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இதை வந்து நம்ம இப்போ வந்து நெருப்பில் தான் காட்டுறோம். நான் வந்து கேஸ் ஸ்டவ்வில் தான் காட்டிகிட்ருக்கேன். உங்களுக்கு வந்து லைட்டர்லேயே நெருப்பு இருந்துச்சுன்னா பரவாயில்லைங்க, காட்டிக்கோங்க. இந்த மாதிரி வந்து நல்லா காட்டிட்டு அந்த சூடு பண்ணதுக்கு அப்புறமா நம்ம லைட்டர் வச்சுருப்போம் இல்லையா வீட்டில், அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு நட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. பட் அதை ஸ்க்ரோல் பண்ணாதான் நம்மளுக்கு வந்து நெருப்பே அதிலிருந்து வரும். அந்த இடத்துல வச்சு நீங்கள் இந்த கத்தியோ சிசரோ எதனாலுமே நீங்கள் பதம் தீட்டணும் அப்படின்னா அதில் வச்சு நல்லா வந்து ஹீட் பண்ணிவிட்டு தேய்ச்சி விட்டுருங்க. நல்லா அழுத்தி தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த உரசல் மூலியமாக அந்த இடத்துல வந்து அழகாக பதம் கிடச்சிரும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இது 100% உண்மைங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக யூஸ்ஃபுல்லானதுங்க. கையில் இருக்கக்கூடிய இந்த ஒரு லைட்டர்னால பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் உரசி விட்டுட்டிங்கன்னா சூப்பராக வந்து அது நல்ல பதமாயிருதுங்க. வெட்டாத கத்தியும் கூட சட்டுன்னு வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குது. சடனாக நம்ம இதை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ பதமாயிருச்சுன்ட்டு. இப்போ நான் வந்து பதம் வச்ச சிசரை தான் உங்களுக்கு பேப்பர் வெட்டி காட்டுறேன் பாருங்கள். சட்டு சட்டுன்னு எப்படி அழகாக வெட்டுதுண்டு. இந்த மாதிரி நிற்காமல் வெட்டணுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னங்கிறதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேங்க. இது வந்து குக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவசரமாக தேவைப்படக்கூடிய சின்ன டிப்ஸுங்க.
நான் தண்ணி வந்து ஒரு பிளேட்டில் எடுத்துக்கிட்டேன். இது எதுக்கு அப்படின்னா ஒரு 10-15 பூண்டை வந்து அதில் ஊற வச்சுருக்கேங்க. ஒரு 2 செகண்ட் ஊற வச்சா போதுங்க. குக் பண்ணி அதை தாளிக்கிற நேரத்தில் சட்டுன்னு நம்ம இதை உரிச்சு எடுத்துடலாங்க. இந்த பூண்டில் தண்ணி பட்டாலே போதும், அந்த ஸ்கின் ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் ஆயிரும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி பூண்டு உரிக்கிறது. நம்ம முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டிப்ஸ் எல்லாம் தெரியாதப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்படுவோம். குக்கிங் பண்ணும்போது வந்து சிரமமாக இருக்கும். சட்டுன்னு வந்து உரிக்க முடியாது, கையில் இரிட்டேட்டிங்காக இருக்கும், அந்த நெகத்துலாம் வலி ஏற்படும் பூண்டு உரிக்கும் போது. இப்போ ரொம்பவே ஈஸியாக போயிடுச்சுங்க. இந்த மாதிரி ஒரு டிப்ஸுகளை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். செகண்ட் 5 நிமிஷத்தில் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு உள்ள 1/4 கிலோ அரை கிலோ கூட நம்ம உரிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி பூண்டுகளை ஸ்கின்னை ரிமூவ் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. இந்த மாதிரி 2 செகண்ட் வந்து தண்ணியில் நனைச்சிட்டு லைட்டாக கத்தியை வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டிங்கன்னா போதும், ஸ்கின் ஃபுல்லாகவே ரிமூவ் ஆயிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சட்டுன்னு வேலை முடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், டைமும் சேவ் ஆகும். அதே சமயத்தில் குக் பண்ணுறதும் ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. பூண்டு உரிக்கிறதுக்கு சிரமமே இல்லைங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், 2 செகண்ட்ஸ் கூட ஆகலைங்க, நான் இவ்வளோ பூண்டு உரிச்சு எடுத்துட்டேன். நீங்களுமே இந்த டிப்ஸை பயன்படுத்தி பாருங்கள். ரொம்பவே நேரம் மிச்சமாகும், நம்மளுக்கு வந்து டென்ஷனே இருக்காது. வேலை பார்க்கும்போது ஈஸியாக வந்து வேலை முடியுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். வாங்க நெக்ஸ்ட் டிப்ஸ்க்கு போகலாம். இது ஃபைனல் டிப்ஸுங்க. இந்த டிப்ஸை வந்து என்னென்னா, தக்காளி நம்ம வீட்டில் இருக்கக்கூடியதில் நம்ம குக்கிங்க்கு யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி 4 கோடு போட்டு விட்டுட்டு அதில் கத்தியாலேயோ அல்லது கீழே வந்து இந்த பணியாரெல்லாம் திருப்புறதுக்கு நீங்கள் ஸ்டிக்கு மாதிரி வச்சுருப்பீங்க, அதை நீங்கள் சொருகிக்கலாம். இது மேலே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே வந்து இதை நெருப்பில் காட்டிக்கோங்க. இந்த ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபுட்டில் சேர்க்குறது நல்லது. பீஸா சாஸ் செய்யலாம், அல்லது நம்ம வந்து கெச்சப் செய்யலாம். எது நீங்கள் யூஸ் பண்ணாலும் சரி, ரசம் வச்சா கூட இந்த மாதிரி ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, சின்ன பசங்கள்லாம் இந்த டொமேட்டோலாம் எடுத்துக்கிற போது இந்த தோல் வந்து டைஜஷன் ஆகுறது ரொம்ப கஷ்டம். அதனால ஸ்டொமக் பெயின் வரும், ஸ்டோன் கூட வருதுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்கின்னை ரிமூவ் பண்ணுறதும் ஈஸிங்க. இதுக்காக தண்ணியில் போட்டு அரை மணி நேரம் வேக வச்சு எடுத்தெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதில் டைமும் சேவ் ஆகும், வேலையும் குயிக்காக முடியுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக ஏதாவது ஒன்று கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட வீடியோவை பொறுமையாகவும் நிதானமாகவும் பார்த்ததற்கு மிக்கவே நன்றி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன்.